Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் விமான விபத்தில் உயிரிழக்கவில்லை என்று பிரான்சைச் சேர்ந்த வரலாற்று ஆய்வாளர் JPP Moray தெரிவித்துள்ளார். இந்திய நாட்டின் சுதந்திரத்திற்காக போராடியவரும் இந்திய தேசிய ராணுவத்தை கட்டமைத்தவருமான நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் ஜப்பானுக்கு செல்லும் வழியில் தாய்வானில் விமான விபத்தில் சிக்கி உயிரிழந்து விட்டதாக கூறப்படுகிறது. இதனால் இது தொடர்பாக மத்திய அரசு விசாரணை குழு அமைத்தது. விசாரணை குழு அமைத்த 3 குழுக்களில் 2 குழுக்கள் சுபாஷ் சந்திரபோஸ் விமான விபத்தில் இறந்து விட்டதாகவும் ஒரு குழு மட்டும் விமான விபத்தில் இறக்கவில்லை என்றும் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் பிரான்ஸ் தலைநகர் பாரிஸைச் சேர்ந்த வரலாற்று ஆய்வாளரான JPP Moray Netaji விமான விபத்தில் உயிரிழக்கவில்லை என்றும் பிரான்ஸ் தேசிய ஆவண காப்பகத்தில் இருந்து தனக்கு ஒரு ஆவணம் கிடைத்துள்ளதாகவும் அதில் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் விமான விபத்தில் உயிரிழந்ததாக குறிப்பிடப்படவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். தாய்வானில் நடந்த விமான விபத்தில் சுபாஷ் சந்திரபோஸ் இறந்து போகவில்லை என ஆவணங்கள் மூலம் தெரிகிறது. விமான விபத்தில் தான் அவர் இறந்தார் என்பதற்கு எந்தவித முகாந்திரமும் இல்லை. 1945ஆம் வருடம் ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி அன்று நடந்த விமான விபத்தில் அவர் இறந்து போகவில்லை. அதில் வேறு யாராவது இறந்திருக்கலாம். இதை உறுதிப்படுத்தும் வகையில் தகுந்த சான்றுகள் உள்ளது. இவ்வாறு அவர் கூறியுள்ளார்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.